சூப்பர் சூப்பர். ஆகா, சூப்பரா வருப்பா. ஒயிட் உண்மையிலே ஒயிட் தான்ப்பா. ரோஜா அழகு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகு அழகு அழகு. வீரர் வெற்றி பெற்றார். ஆட்சி வாங்க. சூப்பர். ஒரு ஆள் விட்டுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சட்டமுட்டம் சைக்கிள். சூப்பர் சூப்பர். அழகா ஆகா ஆகா ஆகா. விக்கி மணி மாடுப்பா. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. கிடையாது கிடையாது.
புதுக்கோட்டை மாவட்டம் தச்சன்குறிச்சியில் தமிழ்நாட்டின் இந்த ஆண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் இணைப்பில் இருக்கிறார்.
விருமாண்டி விருமாண்டி இருப்பா. அப்படி விருமாண்டி அப்படி. ஆகா ஆகா. அருமை அருமை அருமை. மாடுபிடி வீரர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய
ராஜ்குமார், தமிழ்நாட்டோட இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். புதுக்கோட்டை மாவட்டம் தச்சன்குறிச்சியில் தமிழ்நாட்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று காலை 8 மணி முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை காலை சட்டத்துறை அமைச்சர் பூபதி, சுற்றுச்சூழல்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் 700 காளைகள், 300 மாடு வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் தமிழ்நாட்டிலிருந்து சேலம், மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து 700 காளைகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த காளைகளுக்கு, வெற்றி பெற்ற காளைகளுக்கு கட்டில், பீரோ, சேர் உள்ளிட்ட பரிசுகளும், காளையர் மாடு சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் வந்து ஜல்லிக்கட்டு நிறைவில் அதிக மாடுபிடி பிடித்த மாடுகளை பிடித்த வீரர்களுக்கு 2 சக்கர வாகனமும், தற்போது மூன்று சுற்று வரை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வந்துள்ளது.
எங்க அமைச்சர் வழங்கும் சிறப்பு பரிசு. அமைச்சர் அண்ணன் சிவன் மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு பரிசு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி, அழகான புடி. Super super. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். ராப்பா நம்பர் 5 வா. வெளில போனப்பா, வெளில போன. சூப்பர். ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிச்சா வம்பு வரும். ரொம்ப பிடிக்காத. அருமையான மாடு, அருமை நீங்க மாடுப்பா. சூப்பர். மாட்டின் உரிமையாளருக்கு வெளில போங்க நீங்க. மற்ற நபர்கள். Super super super. பரிசு கிடையாது. கமிட்டி வெளில அனுப்புங்க, அவங்கள கமிட்டி வெளில அனுப்புங்க. மாட்டின் உரிமையாளர் எட்டு போ. சூப்பர் சூப்பர். அழகான பிடிப்பா.
மாடு சோமாபுரம் பாண்டியன் தலைவர் சூப்பர் மாடு. அழகா போகுது. ஆனா ஆடிய மிரட்டுது, ஆடிய மிரட்டுது. நின்னு புடி, நெருங்கி புடி. ஆனா அட்டகாசமான மாடு. Super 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 super. துண்ட சுத்தாத, துண்ட சுத்தாத. சூப்பர் சூப்பர். கந்தகோட்டை ஒன்றிய செயலாளர் சூப்பர் சூப்பர். அழகா அற்புதம். ஆனா அருமையான புடி.